Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம விடாமுயற்சி படத்தை கூட பார்த்தீங்கன்னா வணங்கான் படமும் சேர்ந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வணங்கான் படத்தை தள்ளி போடலாம் அப்புறமா தான் முடிவு பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் விக்ரமோட வீர தீரசூரன் அந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா தள்ளி போட்டாங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா ஜான் 2025 மட்டும் தான் போட்டாங்க, பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு போடல. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து வணங்கான் படத்தோட ஆடியோ லான்ச் என்ன சொல்லியிருந்தான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு படத்தோட விவி அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது முதல் எழுத்து, அதனால ரெண்டு படமே விக்டரியில தான் முடியும் அப்படின்னு சொன்னார். ஸோ அது நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு பயங்கரமான ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சூப்பரான விஷயம் இதில் நோட் பண்ணிங்களா எல்லாருமே? விடாமுயற்சி படம் வந்து மகிழ் திருமேனி டேரக்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மகிழ் திருமேனி பார்த்தீங்கன்னா அருண் விஜய் வச்சு டேரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட காம்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒன்றா பொங்கலுக்கு வருது அப்படிங்கும் போது அது வந்து ஒரு சர்ப்ரைஸான மொமெண்ட்டாக இருக்குது. ஸோ ரெண்டு படமே வரட்டும், அதில் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. வணங்கான் அண்ட் விடாமுயற்சி ரெண்டு படமே வரட்டும். ஸோ விடாமுயற்சி படத்தை பொறுத்தளவுக்கு ஸ்க்ரீன்ஸ் வந்து ஜாஸ்தி கிடைக்குது அப்புறமா தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த படத்தை ரெட் ஜெயிண்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க தமிழ்நாட்டில். 950 ஸ்க்ரீன் வந்து கிடைக்குது அப்புறமா சொல்லியிருக்காங்க. வணங்கான் படத்துக்கு பார்த்தீங்கன்னா 150 ஸ்க்ரீன்ஸ் அப்புறமா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்க்ரீன் கவுண்ட்டை கேட்டவொடனே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பயங்கரமான ஹாப்பியான மொமெண்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேன் ஷோஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு மட்டும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 மணி ஷோ வந்து கிடச்சிருக்கு. ஸோ விடாமுயற்சி படத்துக்கு எத்தனை மணி ஷோ கிடைக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து எத்தனை மணி ஷோ கிடைச்சா வந்து ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கம்பல்சரி மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அடுத்தடுத்து விடாமுயற்சி படத்துலேருந்து என்ன ஒரு தாறுமாறான அப்டேட்ஸ் வந்து இறக்கி விட போகிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.